ஆறு மாதமாக மாதவிலக்கே வரலைங்க. இதனால் என் உடம்பெல்லாம் இறுக்கமாக இருக்குது, வெயிட்டு வேறு அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்குது, டென்ஷனு, எரிச்சல்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதவிலக்கை எளிமையாக வெளியேற்றுவதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்குதா அப்படின்னு தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபராக நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த மாதவிலக்கு பிரச்சனை அப்படின்றது பெண்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதை வந்து எல்லா பேரும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது ஒன்று மட்டும் சரியாயிட்டாலே அவங்களுடைய பல பிரச்சனைகளிலிருந்து தீர்ந்துக்கலாம். ஏன்னா மாதவிலக்கு வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் வரமாட்டேங்குது. அந்த காலகட்டத்தில் பூரா அவர்கள் அவஸ்தைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குது பாருங்கள், சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அதிகப்படியான அவஸ்தைகளை படுவாங்க. மன ரீதியாகவும் அவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த சமயம் டென்ஷனு, எரிச்சல், கோபம், கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரிலாம் மன ரீதியாக கூட அவர்கள் வந்து பிரச்சனையில் மாட்டுறாங்க. அதுபோல் வந்து உடம்பு இறுக்கமாக இருக்குதுங்க, கனமாக இருக்குதுங்க, வெயிட்டாக இருக்குதுங்க, வெயிட்டு போட்டுக்கிட்டே போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படுறாங்க. மாதவிலக்கு கழிவுகள் உள்ள தேக்கம் இருந்ததுன்னா அது உள்ளுக்குள்ளேயே அதனுடைய துர்நாற்ற வாடைகள் செல்களுக்குள்ளே ஏறி அது பல கிளை நோய்களை இன்றைக்கி வந்து உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக வந்துடுது. உடம்பில் கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கமே சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை மருத்துவத்தினுடைய சாரத்தின்படி பார்த்தோம்னா இந்த கழிவுகள் உள்ள தேங்கினால் இதன் மூலமாக உருவாகக்கூடிய நோய்கள்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலை கொடுக்கலாம். அப்படி இந்த இது இந்த ஒரு விஷயம் பல நோய்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இப்படி ஆறு மாதமாக மாதவிலக்கு வரலை அப்படின்னா அதற்கு என்னதான் காரணம், அதனுடைய அடிப்படை காரணம் என்னன்னு தெரிஞ்சு அதை நாம் குணப்படுத்துவது தான் ஒரு சரியான முறை. சரிங்களா? மாதவிலக்கு போகலைன்னு சொல்லி அதுக்கு ஒரு மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சரி பண்ணலாம்னா அங்கே அது சரியானதாக இருக்காது. அந்த மாதம் உங்களுக்கு வரலாம், அதுக்கப்புறம் திரும்ப அடுத்தடுத்த மாதத்துக்கும் மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்டு போகிற மாதிரியான ஒரு சூழலை உண்டு பண்ணும். இப்படி மாத்திரை சாப்பிட்டு உங்களுடைய மாதவிலக்கு வெளியேறுது அப்படின்னா அது என்னாகும், கடைசியில் வந்து குழந்தை பேரில் போய் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துரும். இன்றைக்கி இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது. இங்கேருந்து நாம் ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். அப்போனா குழந்தையின்மை பிரச்சனை இங்கே அதிகமாக இருக்குது, இன்னும் அதிகமாக உருவாக போகுதுன்றது அர்த்தம். அப்போ அதனால தான் அட்வான்ஸாக முன்னாடியே இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் அதிகமாக பெருகி கொண்டிருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்துக்குள்ளே நாம் மாட்டிக்கிறாமல் இருக்கணும்னா, நம்ம சமுதாயம் மாட்டிக்கிறாமல் இருக்கணும்னா, நம்மளுடைய உறவினர்கள் நண்பர்கள் மாட்டிக்கிறாமல் இருக்கணும்னா, ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய மாதவிலக்கு பிரச்சனை இல்லாமல் ரொம்ப சூப்பராக சீராக வச்சுக்கோங்க, பெட்டராக இருக்கும். அப்போ குழந்தை பேரில் சிரமம் இருக்காது. சரிங்க, ஆறு மாதம் மாதவிலக்கு போல் இதுக்கு என்ன தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அடிப்படையான காரணங்களில் முதல் காரணம் அப்படின்றது உங்களுடைய உடம்புல அதிகப்படியான சூடு தான். உள்ளுறுப்புகள் அதிகப்படியான வெப்பம் ஏற்படுவது, இடுப்புக்கு கீழே அதிகப்படியான வெப்பம் ஏற்படுவது, கூபக ஏரியா அதிகப்படியான வெப்பம் ஏற்படுவது, பெல்விக் ஜோன்ஸ் அதிகமாக வெப்பம் ஏற்படுவது, அவ்வளோதான் இந்த ஏரியா. ஏன்னா இங்கே தான் நமக்கு வந்து யூட்ரஸ் இருக்குது, ஓவரிஸ் இருக்குது இல்லையா? அப்போ இங்கே யூட்ரஸ் வந்து அதிகப்படியான வெப்பமாகறதுனால திரவமானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பமாகப்படும் பொழுது கட்டித்தன்மையாயிரும், வெளியே வர்றதில் சிரமம் ஏற்படும் பாருங்களேன். இது ஒரு மிக முக்கியமான காரணங்க. ஓகேங்களா? உடம்புல அதிகப்படியான சூடு இருந்தால் அதை முதல்ல குறைங்க. நீங்கள் பாருங்கள், இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸில் போயிருக்கிறவங்க எல்லா பேரையும் பாருங்கள், அவங்க உட்காந்துருக்கிற சேரில் அவங்க எந்திரிச்ச உடனே நீங்கள் போய் உட்காந்து பாருங்களேன், அவ்வளோ வெப்பம் இருக்கும், பயங்கரமான வெப்பம் இருக்கும். ஆமாம், அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, ஆமாங்க என் உடம்புல அதிகமான சூடுங்க, நானும் என்ன பண்ணாலும் குறையவே மாட்டேங்குதுங்கன்னு. நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த உடலில் இருக்கக்கூடிய சூட்டை, உள்ளுறுப்புகளின் சூட்டை குறைப்பதற்கு எளிமையான சொல்யூஷன் சொல்லியிருக்கிறோம். அதில் கூல் ப்ரோன்ற ஒரு தைலம் கூட கால் பாதத்தில் அப்ளை பண்ண கூட சொல்லியிருக்கிறோம். அதோட டீட்டெயிலாக அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து அதையும் அவர்கள் பயன்படுத்தி கூலாக்கிக்கங்க. இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஒன்று. அப்போ இந்த இடுப்புச்சூடு, கூபகச்சூடு, மூளைச்சூடை குறைக்கிறதுக்கு அப்படின்னா அதுக்கு எளிமையான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், பயன்படுத்துங்க. அழகாக வந்து இந்த மூளைச்சூடை குறைக்கலாம். ரைட்டு. இப்போ இது ஒரு காரணமாக இருக்குதாங்க. இதே போல் எண்டோகிரைன் ப்ராப்ளம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிலக்கு பிரச்சனைன்றது நமக்கு வந்து ஓவரிஸ் அப்படின்றது ஒரு நாளமில்லா சுரப்பி. நாளமில்லா சுரப்பினா நாளமில்லா சுரப்பியினுடைய தலைவன் யார்? Pituitary gland. அவரோட கண்ட்ரோலில் தான் இவர் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறார். அவர் தான் ஒரு தூண்டுதல் ஹார்மோனை கொடுக்கணும். அப்போ அங்கிருந்து நமக்கு வரக்கூடிய ஹார்மோனில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் அவர்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நமக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் மாதவிலக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுவும் ஒரு நாளமில்லா சுரப்பி தான். இந்த தைராய்டு அப்படின்றது தைராக்சின் அப்படின்னு ஒரு ஹார்மோனை சுரக்குது பார்த்தீங்களா. இந்த தைராக்சின் ஹார்மோன் நமக்கு ஓவரிஸில் எக்கு ஓவம் உருவாவதற்கு பயன்படக்கூடிய ஒருத்தராக இருக்கிறார். பிட்யூட்டரி கிளாண்ட்லேருந்து வரக்கூடிய ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனும் தைராய்டிலேருந்து சுரக்கக்கூடிய தைராக்சினும் ஓவரிஸில் அந்த ஓவம் உற்பத்தி ஆவதற்குரிய வேலைக்கு பயன்படுறாங்க. அப்போ இவங்களில் ரெண்டு பேரில் டெபிசியன்சி இருந்தால் நமக்கு மாதவிலக்கு பிரச்சனை ஏற்படும், குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படும். அதனால தான் குழந்தையின்மை பிரச்சனை இருக்குதா நீங்கள் போய் முதல்ல தைராய்டு செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. கரெக்டுங்களா? அப்போ தைராய்டு இருந்ததுன்னா குழந்தையின்மை பிரச்சனை தள்ளி தள்ளி போடலாம், குழந்தையின்மை பிரச்சனை. கரெக்டுங்களா? அப்போ இந்த ஹார்மோனையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணியே ஆகணும். பேலன்ஸ் பண்ணால் கிளியர். நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு இது போன்று வரக்கூடிய நோயாளிகளுக்கு முதல் விஷயம் இதைத்தான் நம்ம வந்து பார்ப்போம். ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குதா, வெப்பம் அதிகமாக இருக்குதா, அவங்களுடைய யூட்ரஸ் ஓவரிஸ் எல்லாம் வந்து சரியான அளவில் சீராக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல்கி யூட்ரஸ் இருக்குதா அல்லது நார்மலாக இருக்குதா, ஃபைப்ராய்டு இருக்கா, சிஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டால் அதற்கான சொல்யூஷனை எளிதாக வந்து கொடுக்கலாம். நம்ம சிகிச்சை மையத்தில் கொடுக்கக்கூடிய பாதகூசா சிகிச்சை மூலமாகவே சிகிச்சை எடுக்கப்படும் பொழுது மூணுலேருந்து ஆறு சிகிச்சைக்குள்ளேயே அவங்களுக்கு வராத மாதவிலக்கும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி ஒரு இயற்கையான சில விஷயங்கள்லாம் இருக்குது. உடலில் அதிகப்படியான சூடு, இதை முதல்ல அடிப்படையாக குறைங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஈஸியாக நம்ம வந்து பண்ணுறதுக்கு, வீட்டிலேயே பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டப்பு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த டப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க.
ஃபுல்லாக ஃபில் பண்ண வேணாம், ஒரு அரை டப்பு முக்கால் டப்புக்கு ஃபில் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் இதுக்குள்ளே உட்கார போகிறீங்க, அதனால் உட்காருவதற்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு டப்பு எடுத்துக்கங்க. அந்த டப்பில் நல்லா காலை ரெண்டும் வெளியில் போட்டுட்டு உள்ளே உட்காந்து நம்மளுடைய வயிற்று பகுதி, நம்மளுடைய வயிற்று பகுதி மார்புக்கு மேலே தண்ணி தேவையில்லை, வயிற்று பகுதி நம்மளுடைய தொடையில் பாதி அந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுங்க. இதுக்கு பேர் ஹிப் பாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப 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 அற்புதமாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் இந்த மாதவிலக்கு பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு. குறிப்பாக நம்முடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி மாதவிலக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்குமே முதல்ல உங்களுடைய இடுப்பு சூடு, மூளைச்சூடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சூடை முதல்ல குறைங்க. அந்த சூட்டை குறைப்பதற்கு இயற்கையாக நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்னா அதற்கு ஈஸியான சொல்யூஷன் இந்த ஹிப் பாத் தான். இந்த ஹிப் பாத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு டப்பில் இது நீங்கள் ஈஸியாக இன்றைக்கி நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் கிடைக்கிது. ஏன்னா கொஞ்சம் பெரிய டப்பு, அதுபோல் பிளாஸ்டிக் டப்பு தான் கிடைக்கும். இதை நீங்கள் ப்ரொஃபஷனலாக உள்ளவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹிப் பாத்துக்குனே வந்துட்டு நல்ல குவாலிட்டியாக ஒரு ஸ்கொயர் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்கும். அது நீங்கள் தேவைப்படுறவங்க இன்றைக்கி வந்து வாங்கிக்க முடியும், உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்து கிடைக்கும். அதுக்கான ஃபேக்ட்ரிலாம் வந்து நமக்கு இந்தியாவிலேயே இருக்குது, பெங்களூரில், கேரளாலாம் இருக்குது. அதை நீங்கள் வாங்கிக்க முடியும். நம்ம வீட்டிலேயே வந்து அது மாதிரி வந்து ஒரு டப்பா வாங்கி வச்சு கூட போட்டுக்கலாம். ஏன்னா அதில் வந்து தண்ணி இன்னு அவுட்டெல்லாம் வரும், அது ஈஸியாக நீங்கள் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம், தண்ணி அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். இதில் வந்து ஹாட் வாட்டர்லேயும் ஹிப் பாத் பண்ணலாம், நார்மல் வாட்டர்லேயும் ஹிப் பாத் பண்ணலாம். அது நாங்கள் அவர்களுடைய நோய்க்கு தகுந்தவாறு, அவர்களுடைய நிலைக்கு தகுந்தவாறு அவர்களை கொஞ்சம் டயக்னோஸ் பண்ணி அந்த சில டிப்ஸை வந்து அவங்களுக்கு சொல்லுவோம். ஆமாம், இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓவரிஸில் சிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஓவரி சிஸ்ட்டை கரைக்கிறதுக்கு நீங்கள் ஹாட் வாட்டரில் ஒரு ஹிப் பாத் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணி பக்கத்தில் இன்னொரு டப்பு வச்சு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் வாட்டரில் வந்து அதில் போய் ஹிப் பாத் பண்ணணும். அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஹாட் வாட்ரு, அஞ்சு நிமிஷம் கோல்டு வாட்ரு, அஞ்சு நிமிஷம் ஹாட் வாட்ரு, அஞ்சு நிமிஷம் கோல்டு வாட்ரு, இப்படி த்ரீ டைம்ஸ் வந்து மாறி மாறி உட்காரணும், ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக இப்படி எந்திரிச்ச சோறில் சடனாக இங்கே வந்து உட்காரணும். எந்திரிச்சு அப்புறம் ரிலாக்ஸாக டப்பில் தண்ணி பிடிச்சி அப்புறம் உட்காந்து அப்படி பண்ணக்கூடாது. அதனால் ஹாட் அண்ட் கோல்டு ஈக்குவலாக வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு அப்படியே மாறி மாறி உட்காரணும். அப்போ அவங்களுக்கு ஓவரிஸில் இருக்கக்கூடிய சிஸ்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு குறையும், கரையும். அதை நம்ம வந்து பார்க்க முடியும். இப்படி ஹிப் பாத்தில் நம்ம வந்து பண்ணிக்க முடியும். நார்மலாக உங்களுக்கு மாதவிலக்கு போகலையா, சரியாக வெளியேறலையா, நீங்கள் நார்மல் ரூம் கிளைமேட் டெம்பரேச்சர் வாட்டரில் ஒரு டப்பில் தண்ணி வச்சு பண்ணுங்கள். டெய்லி ஒரு இருபது நிமிஷம் இந்த ஹிப் பாத் நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய சூடு குறையும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மாதவிலக்கு வெளியேறும். மாதவிலக்கு வெளியேறினதுக்கு அப்புறம் கூட இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க.
திரும்ப உங்களுக்கு மாதவிலக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்றதை வராமல் தடுத்துக்கலாம். அப்புறம் உங்களுக்கு அந்த குழந்தையின்மை பிரச்சனைன்றதும் வராது. இன்றைக்கி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சூடு இன்றைக்கி பெண்களுக்கும் இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது. இந்த பெண்களுக்கு அதிகப்படியான அந்த இடுப்பு பகுதி சூடாக இருக்கிறது தான் குழந்தையின்மை பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டோம். அப்போ நீங்கள் திருமணம் ஆக போகுதா உங்களுக்கு, முன்கூட்டியே இந்த ஹிப்பாத்தை ரெகுலராக பண்ணுங்கள். திருமணம் ஆயிடுச்சுங்க, குழந்தை சீக்கிரமாக நிற்கணும்னு நினைக்கிறீங்களா, இந்த ஹிப்பாத்தை நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து இதற்காக தனியாக போய் ஒரு மருத்துவமனைக்கு போகணுன்ற அவசியமே ஏற்படாதுங்க. இந்த ஹிப்பாத் ஒன்று போதும், அவ்வளவு அருமையாக உங்களுடைய கூபக பகுதியை சூப்பராக கூல் பண்ணி கொடுத்துரும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனையை இந்த ஹிப்பாத் வந்து தீர்த்துருக்கு நம்மக்கிட்ட வந்தவங்களுக்கு. இதை பண்ணுங்கள் ஒன்று. இப்போ இதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மருந்து ஒன்று சொல்கிறேன். வீட்டிலையே நீங்களே பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு மருந்து சொல்கிறேன். அதை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மூன்று மாதமாக ஆறு மாதமாக வராத மாதவிலக்கும் உடனடியாக உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஒரு கஷாயம் வீட்டிலையே பண்ணி சாப்பிட போகிறீங்க. என்ன கஷாயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஒரு ஸ்பூனில் நமக்கு வந்து மல்லி தனியான்னு சொல்லுவோம்ல, ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா அப்படியே காய்ச்சுங்க. காய்ச்சி அரை டம்ளராக சுண்ட வைங்க. இந்த மல்லியோட ஜீரகத்தோட எசன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் நல்லா இறங்கிரும், கஷாயமாக மாறிடும். அவ்வளோதான். இதை நம்ம இறக்கிற வேண்டியது. ஒரு டம்ளரை அரை டம்ளராக சுண்ட வச்சு இறக்கி இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஜீனி எதுவுமே போடக்கூடாது. டைரெக்டாக இந்த தண்ணியை குடிக்கணும். காலை மாலைன்னு ரெண்டு வேளை ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு நாள்லேயே அந்த ரொம்ப நாளாக இருந்த நாள்பட்ட மாதவிலக்கும் இதில் வெளியேறும். சில பேர் என்னென்னா மாதவிலக்கு வருதுங்க, ஆனால் சரியாக பட மாட்டேங்குது, லேசாக தான் படுது, ஒரு நாள் தான் வருது, ரெண்டு நாள் தான் வருது, கம்மியாக தான் வருதுன்னு சொல்றதுக்கு சில பேருக்கு அந்த ஃபீல் இருக்கும். உங்கள் மாதவிலக்கு சமயத்தில் இந்த டீயை சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்குது ஃபஸ்ட்டு நாள் அப்படின்னா அன்னைக்கே தாராளமாக அந்த டீயை சாப்பிட்டு பாருங்கள். அதிகப்படியாக அந்த மாதவிலக்கு கழிவுகள் வெளியேறும். உடம்புல இருக்கக்கூடிய அந்த மாதவிலக்கு கழிவுகள் கொஞ்சம் தான் வருது, உள்ளே நெச்ச நிறைய தேங்கிருச்சுன்னா அதுதான் உங்கள் உடம்பை இறுக்கம் கொடுக்குறது. ஓகேங்களா? நல்ல வெயிட் போட வைக்கிறது எல்லாம் தான் பண்ணுது. அப்போ அந்த நேரத்திலும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது உங்களுக்கு மாதவிலக்கு அதிகமாகும். இப்படி மாதவிலக்கு வரவே இல்லைனாலும் இந்த கஷாயத்தை சாப்பிடலாம். மாதவிலக்கு வருது ஆனால் லேசாக தான் படுது அப்படின்னு இருந்தாலும் இந்த கஷாயத்தை சாப்பிடலாம். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக உங்களுடைய மாதவிலக்கு பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியே வரலாம். உங்களுடைய குழந்தை பேறு மிகவும் ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும். இதை பயன்படுத்தி அனைவரும் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.